உங்கள் கட்டுப்பாட்டிற்கு அப்பாற்பட்ட விஷயங்களை விட்டுவிட நீங்கள் சிரமப்படுகிறீர்களா? வாழ்க்கையின் நிச்சயமற்ற தன்மைகளால் நீங்கள் தொடர்ந்து மன அழுத்தம், கவலை அல்லது அதிகமாக இருப்பதை உணர்கிறீர்களா? இந்த வீடியோவில் நீங்கள் கட்டுப்படுத்த முடியாததை எவ்வாறு விடுவிப்பது மற்றும் உள் அமைதியைக் கண்டறிவது என்பது குறித்த சக்திவாய்ந்த படிப்பினைகளைக் கண்டறிய புத்தத்தின் காலமற்ற போதனைகளில் ஆழமாக மூழ்குகிறோம். பாடம் ஒன்று: எதைக் கட்டுப்படுத்தலாம் என்பதை அடையாளம் காணுங்கள். பல நேரங்களில் நமக்கு எட்டாததாகத் தோன்றும் பல விஷயங்கள் நம் அன்றாட வாழ்க்கையை கடினமாக்குகின்றன. நீங்கள் எதுவும் செய்ய முடியாது என்று உணர்வது கவலை, மன அழுத்தம் மற்றும் பொதுவான மகிழ்ச்சியின்மையை ஏற்படுத்தும். எவ்வாறாயினும், புத்தத்தின் மிக முக்கியமான பாடங்களில் ஒன்று இந்த குழப்பத்திலிருந்து வெளியேறுவதற்கான வழியை வழங்குகிறது. நம்மால் எதைக் கட்டுப்படுத்த முடியும், எதைக் கட்டுப்படுத்த முடியாது என்பதை அறிந்திருப்பது. நமது உள் மற்றும் வெளி உலகங்களைப் பற்றி மிகவும் விழிப்புடனும் அறிவுடனும் இருக்க புத்தம் நமக்குக் கற்பிக்கிறது. இந்த பயணத்தில் நாம் செய்ய வேண்டிய முதல் விஷயம், நமது சக்தி எங்கு முடிகிறது என்பதைக் கண்டுபிடிப்பதுதான். பெரும்பாலான நேரங்களில் இயற்கையாகவே கணிக்க முடியாத மற்றும் நம் கைகளில் இல்லாத விஷயங்கள், மக்கள் மற்றும் முடிவுகளைக் கட்டுப்படுத்த முயற்சிக்கிறோம். இந்த ஆற்றலை தவறான இடத்தில் வைப்பது விரக்தியையும் வலியையும் மட்டுமே ஏற்படுத்துகிறது. நினைவாற்றல். நமக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும் விஷயங்கள் மற்றும் தானாகவே பதிலளிக்கும் வழிகளைப் பற்றி நமக்கு அதிக விழிப்புணர்வை நினைவாற்றல் ஏற்படுத்துகிறது. நாம் அதிக விழிப்புணர்வுடன் இருப்பதால், நாம் செய்யும் விஷயங்கள், சொல்லும் விஷயங்கள் மற்றும் நாம் எப்படி உணர்கிறோம் போன்ற நம் வாழ்க்கையின் பகுதிகளை நாம் மாற்ற ஆரம்பிக்கலாம். உதாரணமாக, நம்மைச் சுற்றி நடக்கும் விஷயங்களுக்கு எவ்வாறு பதிலளிக்க வேண்டும் என்பதை நாம் தேர்வு செய்யலாம். மற்றவர்கள் என்ன செய்கிறார்கள் அல்லது விஷயங்கள் எப்படி மாறும் என்பதை நாம் எப்போதும் மாற்ற முடியாது என்றாலும், அவர்களுக்கு எவ்வாறு பிரதிபலிக்க வேண்டும் என்பதை நாம் எப்போதும் தேர்வு செய்யலாம். நாம் உள்ளே எப்படி உணர்கிறோம் என்பதில் கவனம் செலுத்துவதன் மூலம் நம் மனநிலையை பழிவாங்கும் ஒன்றிலிருந்து வலிமைக்கு மாற்றலாம். இது வெளி உலகில் என்ன நடக்கிறது என்பதை புறக்கணிப்பது என்று அர்த்தமல்ல, நேர்மறையான மற்றும் நமது மதிப்புகளுக்கு ஏற்ப அதற்கு எதிர்வினையாற்றுவது என்று அர்த்தம். இலக்குகள் மற்றும் முயற்சிகள். நமது இலக்குகளும் முயற்சிகளும் நாம் கட்டுப்படுத்தக்கூடியவற்றின் ஒரு பகுதியாகும். உன்னதமான எட்டு மடங்கு பாதையின் கருத்துக்களில் ஒன்று சரியான முயற்சி. இது புத்தத்தில் மிகவும் முக்கியமானது. இந்த விஷயத்தில் இது ஒரு புத்திசாலித்தனமான மற்றும் திறமையான வழியில் கடினமாக உழைக்க வேண்டும். நம்மால் என்ன செய்ய முடியாது என்பதற்கு பதிலாக நம்மால் என்ன செய்ய முடியும் என்பதில் கவனம் செலுத்துகிறது. நாம் எவ்வளவு கடினமாக உழைக்கிறோம், நமது வேலைகள் மற்றும் நமது உறவுகள் மற்றும் மக்களாக வளர நமக்கு அதிகாரம் உள்ளது.
இந்த இடங்களில் எங்கள் ஆற்றலை செலுத்துவதன் மூலம் விஷயங்களை சிறப்பாகச் செய்கிறோம், நாங்கள் எதையாவது சாதித்ததைப் போல உணர்கிறோம். கட்டுப்பாடு. நினைவில் கொள்ள வேண்டிய மற்றொரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், சக்தி என்பது கையாளுதல் என்று அர்த்தமல்ல. புத்தத்தில் கட்டுப்பாடு என்பது நம் சொந்த எண்ணங்களையும் செயல்களையும் பொறுப்பேற்றுக் கொள்வது, மற்றவர்களை ஏமாற்றவோ அல்லது விஷயங்களை செய்யவோ முயற்சிக்கக்கூடாது. இந்த அறிவு விஷயங்களை அமைதியாகவும் நன்றாகவும் உணர உதவுகிறது. நம்மால் முடியாத விஷயங்களை கட்டுப்படுத்த முயற்சிப்பதை நிறுத்தும்போது நம்பத்தகாத கோரிக்கைகளின் எடையிலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்ளலாம். தியானம். நினைவாற்றல் பயிற்சி கட்டுப்பாட்டை இன்னும் நன்றாக புரிந்து கொள்ள உதவும். தியானத்தின் போது நமது எண்ணங்கள் மற்றும் உணர்வுகள் மேலே வந்து போகும்போது நாம் கவனம் செலுத்துகிறோம். நம் மனநிலைகள் எல்லா நேரத்திலும் மாறுகின்றன, மேலும் இந்த நடைமுறை அவர்கள் நம்மை கட்டுப்படுத்த அனுமதிக்க வேண்டியதில்லை என்பதை பார்க்க உதவுகிறது. நம் எண்ணங்களுக்கு நாம் பொறுப்பாக இருக்க வேண்டும் என்பதை மறந்து, அதற்கு பதிலாக அவை நம்மிடம் சுதந்திரமாக வரட்டும். நாம் நினைவாற்றலை பயிற்சி செய்தால், நம் உணர்ச்சிகளுக்கு கவனம் செலுத்தி, நம் ஆற்றலை புத்திசாலித்தனமாக பயன்படுத்தினால் வாழ்க்கையை எளிதாகவும் மகிழ்ச்சியாகவும் கடக்க முடியும். வெளியுலகில் என்ன நடக்கிறது என்பதை நம்மால் மாற்ற முடியாவிட்டாலும் நம் உள் உலகத்தை மாற்ற முடியும் என்பதை இந்த பாடம் வலுவான நினைவூட்டலாகும். பாடம் இரண்டு. கட்டுப்பாடற்ற புத்த சிந்தனையை ஏற்றுக்கொள்ளுதல். இருப்பதை நாம் ஏற்றுக்கொள்ளும்போது நாம் அமைதியையும் வலியிலிருந்து விடுதலையையும் காணலாம். புத்தம் கற்பிக்கும் மிக முக்கியமான விஷயங்களில் ஒன்று, இருப்பதை ஏற்றுக்கொள்ளாதல் நமது வலி நிறைய வருகிறது. பெரும்பாலான நேரங்களில் விஷயங்கள் இருக்கும் விதத்திற்கு எதிராக நாங்கள் போராடுகிறோம், அவை வித்தியாசமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். இந்த புஷ்பேக் விஷயங்களை பதட்டமாகவும் மகிழ்ச்சியற்றதாகவும் ஆக்குகிறது. நம்மால் மாற்ற முடியாத விஷயங்களை ஏற்றுக்கொள்வது நம் வாழ்க்கையை மாற்றி நமக்கு மிகுந்த அமைதியை தரக்கூடிய ஒரு நடைமுறையாகும். ஏற்றுக்கொள்வது என்பது விட்டுக் கொடுப்பது அல்லது செயலற்றதாக இருப்பது என்று அர்த்தமல்ல. விட்டுவிடுவதும் கவலைப்படாமல் இருப்பதும் முக்கியமல்ல. அதற்கு பதிலாக ஏற்றுக்கொள்வது என்பது விஷயங்களை தீர்ப்பளிக்காமல் உண்மையில் இருப்பதை பார்ப்பதற்கான ஒரு தேர்வாகும். நம்மால் மாற்ற முடியாத விஷயங்களைப் பற்றி அறிந்திருப்பதும் அவற்றுடன் நன்றாக இருப்பதும் இதன் பொருள். நாம் நம் ஆற்றலை சேமிக்கலாம் மற்றும் இதை செய்யும்போது நாம் எதை மாற்ற முடியும் என்பதில் கவனம் செலுத்தலாம். தியானம். தியானம் என்பது ஒரு பயனுள்ள திறமையாகும். இது விஷயங்களை அப்படியே ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள உதவும். தியானத்தின் போது நம் மனதில் எது தோன்றுகிறதோ, அது நல்லதோ கெட்டதோ அதை வைத்துக் கொண்டு உட்கார்ந்து கொள்கிறோம். நமது உணர்வுகள், எண்ணங்கள் மற்றும் அனுபவங்களை மாற்ற முயற்சிக்காமல் அவற்றுக்கு கவனம் செலுத்துகிறோம். விஷயங்களை எப்போதும் இருப்பதை விட சிறப்பாக செய்ய முயற்சிப்பதற்குப் பதிலாக இருப்பதைக் கற்றுக்கொள்கிறோம். இந்த நடைமுறையின் மூலம் காலப்போக்கில் இது வாழ்க்கையில் நாம் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு மேலும் திறந்திருக்க உதவுகிறது. விஷயங்கள் எவ்வாறு மாறுகின்றன என்பதைப் பற்றி சிந்திப்பது புத்தர்களுக்கு மற்றொரு சக்தி வாய்ந்த பயிற்சியாகும்.
நிலையாமை என்பது வாழ்க்கையைப் பற்றிய மிக முக்கியமான உண்மைகளில் ஒன்றாகும். வாழ்க்கையில் எந்த விஷயமும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை, அவை எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கும். நிலையாமையைப் பற்றி நாம் சிந்திக்கும்போது, நிலையான முடிவுகளின் மீதான நமது பற்றை விட்டுவிட்டு, வாழ்க்கையின் ஓட்டத்துடன் செல்ல கற்றுக்கொள்கிறோம். இந்த அறிவைக் கொண்டு, மாற்றத்தையும் சந்தேகத்தையும் நாம் எளிதாக கையாள முடியும். ஏற்றுக்கொள்வது மற்றும் அக்கறை. ஏற்றுக்கொள்வது என்பது மற்றவர்களைப் பற்றியும் நம்மைப் பற்றியும் அக்கறை கொள்வதாகும். எல்லாவற்றையும் நம்மால் கட்டுப்படுத்த முடியாது என்பதை உணரும்போது நமக்கு நாமே இனிமையாக இருக்கிறோம். பிரச்சினைகள் இருப்பதும் பாதுகாப்பற்ற உணர்வும் இயல்பானது மற்றும் பரவாயில்லை என்பதை நாங்கள் அறிவோம். இந்த வகையான சுய இரக்கம் மற்றவர்களுக்கும் செல்கிறது. ஒவ்வொருவருக்கும் அவர்களால் மாற்ற முடியாத பிரச்சினைகள் உள்ளன என்பதை நாம் உணரும்போது நாம் அதிக புரிதலுடனும் அக்கறையுடனும் மாறுகிறோம். இழப்பைக் கையாள்வது. இழப்பைக் கையாள்வது ஏற்றுக்கொள்ளுதலின் நிஜ வாழ்க்கை உதாரணம். அன்புக்குரியவர், வேலை அல்லது உறவை இழப்பது போன்ற நமக்கு நடக்கும் விஷயங்களை நம்மால் பெரும்பாலும் மாற்ற முடியாது. ஏற்றுக்கொள்வது கோபம் அல்லது மறுப்பில் சிக்கிக் கொள்ளாமல் அழவும் குணமடையவும் அனுமதிக்கிறது. இது நாம் எப்படி உணர்கிறோம் என்பதை ஏற்றுக்கொண்டு வலிமையுடன் முன்னேற உதவுகிறது. புத்த கருத்துக்கள். எல்லாமே சில நிபந்தனைகள் மற்றும் காரணங்களால் நிகழ்கின்றன என்று புத்தம் கூறுகிறது. இந்த கருத்தை நாம் புரிந்து கொண்டவுடன் நமது முயற்சிகள் விளைவுகளை பாதிக்கின்றன என்பதை நாம் காணலாம். ஆனால் அவை மட்டுமே அவற்றை தீர்மானிக்கும் விஷயங்கள் அல்ல. இந்த கண்ணோட்டம் வாழ்க்கையின் பெரிய படத்தை நம்பவும் நம்மால் மாற்ற முடியாத விஷயங்களை ஏற்றுக்கொள்ளவும் உதவுகிறது. கருணையுடன் கையாளுதல். விஷயங்களை அப்படியே ஏற்றுக்கொண்டு அவை எவ்வாறு மாறுகின்றன என்பதைப் பற்றி சிந்தித்து தயவைக் காட்டினால் வாழ்க்கையின் நிச்சயமற்ற தன்மைகளை நாம் கருணையுடனும் வலிமையுடனும் கையாள முடியும். விஷயங்களை அப்படியே ஏற்றுக்கொள்வதை விட்டுக் கொடுப்பது அல்ல, இது வாழ்க்கையின் பிரச்சினைகளை எதிர்கொள்வதில் வலிமையையும் அமைதியையும் கண்டுபிடிப்பது பற்றியது. பாடம் மூன்று. நினைவாற்றலை பயிற்சி செய்யுங்கள். கவனமாக இருப்பது புத்த நடைமுறையின் ஒரு முக்கிய பகுதியாகும், மேலும் நம்மால் மாற்ற முடியாத விஷயங்களை விட்டுவிடுவதற்கான சிறந்த வழியாகும். தற்போதைய தருணத்தை தீர்ப்பளிக்காமல் உங்கள் முழு கவனத்தையும் கொடுப்பது நினைவாற்றல் என்பதன் பொருள். இது நமது எண்ணங்கள், உணர்வுகள் மற்றும் உடல் அனுபவங்களைப் பற்றி மேலும் அறிந்து கொள்ள உதவுகிறது. இது வாழ்க்கையில் நாம் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை சமாளிப்பதை எளிதாகவும் தெளிவாகவும் செய்கிறது. மூச்சு மற்றும் கவனம். கவனமாக இருப்பது ஆழ்ந்த மூச்சு எடுப்பதன் மூலம் தொடங்குகிறது. புத்தத்தில் உடலுக்கும் மனதுக்கும் இடையிலான இணைப்பாக சுவாசம் பார்க்கப்படுகிறது. நம் சுவாசத்தில் நம் கவனத்தை வைத்திருப்பது தற்போதைய தருணத்தில் இருக்கவும் அமைதியாகவும் நிலையானதாகவும் உணரவும் உதவுகிறது. எங்கும் எந்த நேரத்திலும் இந்த எளிதான காரியத்தை நீங்கள் செய்யலாம். நம் கட்டுப்பாட்டிற்கு வெளியே உள்ள விஷயங்கள் நமக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும் போது நம் சுவாசத்திற்கு திரும்பி வருவது நம்மை அமைதிப்படுத்தவும் விஷயங்களை புதிய வெளிச்சத்தில் பார்க்கவும் உதவுகிறது.
நம் எண்ணங்கள் மற்றும் உணர்வுகள். கவனத்துடன் இருப்பது என்பது நம் எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளில் சிக்கிக்கொள்ளாமல் கவனம் செலுத்துவதாகும். பெரும்பாலான நேரங்களில் நம்மால் மாற்ற முடியாத விஷயங்களைப் பற்றி கவலைப்படுகிறோம், சிந்தனையின் வளையத்தில் சிக்கிக் கொள்கிறோம். கவனமாக இருப்பது இந்த சிந்தனை செயல்முறைகளில் சிக்காமல் தெளிவாகக் காண உதவுகிறது. இந்த இடத்தை உருவாக்குவதன் மூலம் உந்துவிசையின் பேரில் செயல்படுவதற்குப் பதிலாக சூழ்நிலைகளை மிகவும் கவனமாக கையாள முடியும். உடலின் விழிப்புணர்வு. உங்கள் உடலைப் பற்றி விழிப்புடன் இருப்பது நினைவாற்றலின் மற்றொரு முக்கிய பகுதியாகும். நாம் எப்படி உணர்கிறோம் மற்றும் சிந்திக்கிறோம் என்பதைப் பற்றி நம் உடல்கள் நிறைய சொல்ல முடியும். நம் உடல்கள் எப்படி உணர்கின்றன என்பதில் கவனம் செலுத்துவதன் மூலம் நம் உள் அனுபவங்களைப் பற்றி மேலும் அறியலாம். உதாரணமாக, பதட்டமான தோள்கள் நீங்கள் மன அழுத்தத்தில் இருப்பதைக் குறிக்கலாம், மேலும் இறுக்கமான வாய் நீங்கள் கோபமாக இருப்பதைக் குறிக்கலாம். இந்த உணர்வுகளுக்கு கவனம் செலுத்துவதன் மூலம் அவற்றைத் தூண்டும் உணர்ச்சிகளைச் சமாளிக்கலாம் மற்றும் நம் உடலிலும் மனதிலும் உள்ள மன அழுத்தத்தை எளிதாக்கலாம். அன்றாட வாழ்க்கையில் நினைவாற்றல். நம் அன்றாட வாழ்க்கையில் முழுமையாக இருப்பது நினைவாற்றலின் மற்றொரு பகுதியாகும். சாப்பிடுவது, நடப்பது மற்றும் வேலை செய்வது போன்ற விஷயங்களில் நாம் கவனம் செலுத்தும்போது இது வாழ்க்கையில் அதிக ஈடுபாடு கொள்ள உதவுகிறது. இது அன்றாட வேலைகளை பயிற்சி செய்வதற்கும் இருப்பதற்கும் வாய்ப்புகளாக மாற்றுகிறது. கண்ணோட்டத்தில் இந்த மாற்றம் வாழ்க்கையின் சிறிய விஷயங்களில் மகிழ்ச்சியையும் மனநிறைவையும் காண உதவுகிறது. எனவே மகிழ்ச்சியாக இருக்க வெளிப்புற காரணிகளை நாம் கட்டுப்படுத்த வேண்டியதில்லை. மைண்ட்ஃபுல்னஸ் தியானம். மைண்ட்ஃபுல்னஸ் தியானம் என்பது ஒரு கட்டமைக்கப்பட்ட முறையாகும். இது நமக்கு மேலும் இருக்க உதவுகிறது. தியானத்தின் போது நாம் அசையாமல் உட்கார்ந்து நம் சுவாசம், எண்ணங்கள் அல்லது உணர்வுகளில் கவனம் செலுத்துகிறோம். அவர்கள் அலைந்து திரியும் போது நம் மனதை மெதுவாக கையில் உள்ள பணிக்கு கொண்டு வருகிறோம். இந்த நடைமுறை தற்போதைய தருணத்தில் இருக்க நம் மனதைக் கற்பிக்கிறது மற்றும் நம்மை அதிக கவனம் செலுத்தவும் விழிப்புணர்வுடனும் ஆக்குகிறது. காலப்போக்கில் இந்த நடைமுறை நம் அன்றாட வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாறும் மற்றும் விஷயங்கள் பைத்தியம் பிடிக்கும்போது மையமாக இருக்க உதவுகிறது. தீர்ப்பை விட்டுவிடுதல். தீர்ப்பை விட்டுவிடுவதும் நினைவாற்றலின் ஒரு பகுதியாகும். ஒரு நிகழ்வு நல்லதா கெட்டதா, விரும்பத்தக்கதா அல்லது விரும்பத்தக்கதா இல்லையா என்பதை நாம் பெரும்பாலும் தீர்மானிக்கிறோம். இந்த தீர்ப்புகள் நம் மனதை தடுக்கின்றன மற்றும் தற்போதைய தருணத்தை முழுமையாக உணரவிடாமல் தடுக்கின்றன. நம் தீர்ப்புகளை விட்டுவிடும்போது வாழ்க்கையின் அழகை நாம் அனுபவிக்க முடியும். இந்த புரிதல் பிரச்சினைகளை சமாளிக்க நமக்கு அமைதியையும் கிருபையையும் தருகிறது. முழுமையாக வாழ்வது. நிகழ்காலத்தில் இருப்பதன் மூலமும் நம் எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளுக்கு கவனம் செலுத்துவதன் மூலமும் வாழ்க்கையை முழுமையாகத் தழுவுவதன் மூலமும் நாம் அமைதியாகவும் வலுவாகவும் உணர முடியும். கவனமாக இருப்பது வாழ்க்கையில் தெரியாதவற்றை தெளிவுடனும் கருணையுடனும் சமாளிக்க உதவுகிறது. இது எங்கள் பயணத்தை எளிதாகவும் சுவாரஸ்யமாகவும் ஆக்குகிறது.
பாடம் நான்கு. எதிர்மறை எண்ணங்களுக்கு சவால் விடுங்கள். நாம் எப்படி உணர்கிறோம், என்ன செய்கிறோம் என்பதில் நமது எண்ணங்கள் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. மன அழுத்தம், கவலை மற்றும் மனச்சோர்வு ஆகியவை காலப்போக்கில் உருவாகலாம், குறிப்பாக நமது எதிர்மறை எண்ணங்கள் நம்மால் மாற்ற முடியாத விஷயங்களைப் பற்றி இருக்கும்போது. சரியான சிந்தனை அல்லது நோக்கம், இது அமைதியான மற்றும் சுதந்திர மனதை வளர்ப்பதற்கான முக்கியமான புத்த நடைமுறையாகும். நம்மால் மாற்ற முடியாத விஷயங்களை விட்டுவிடுவதற்கான முக்கியமான படி நமது கெட்ட எண்ணங்களை கேள்வி கேட்பதும் மாற்றுவதும் ஆகும். மிகவும் வலுவான சிந்தனை முறைகள் எதிர்மறை எண்ணங்களுக்கு வழிவகுக்கும். இந்த பழக்கங்கள் கடந்த காலத்தில் நாம் செய்த, நம்பிய மற்றும் கற்பிக்கப்பட்ட விஷயங்களிலிருந்து வருகின்றன. புத்தத்தின்படி, நமது எண்ணங்கள் உண்மையில் உண்மையானவை அல்லது நீடித்தவை அல்ல, அவை வந்து போகும் மன நிகழ்வுகள். காலப்போக்கில் நம் எண்ணங்கள் மாறுகின்றன என்பதை உணர்ந்து கொள்வது அவற்றை கேள்வி கேட்கவும் மாற்றவும் உதவுகிறது. எதிர்மறை எண்ணங்களை எதிர்த்துப் போராட விழிப்புணர்வை கடைபிடிப்பது மற்றும் கவனமாக இருப்பது முக்கியம். நம் எண்ணங்கள் மற்றும் நம் உணர்வுகள் மற்றும் செயல்களில் அவற்றின் விளைவுகள் குறித்து நாம் அதிகம் அறிந்திருக்கிறோம். இது தீங்கு விளைவிக்கும் வடிவங்கள் மற்றும் தவறான யோசனைகளை கண்டறிவதை எளிதாக்குகிறது. உதாரணமாக, தோல்வி அடைந்து விடுவோமோ என்று எப்போதும் கவலைப்பட்டால், அந்த கவலைகள் ஆதாரமில்லாத பயங்களைச் சேர்ந்தவையாக இருக்கலாம். எதிர்மறை எண்ணங்களை நாம் கவனிக்கும்போது அவற்றை மிகவும் பயனுள்ள எண்ணங்களாக மாற்ற முடியும். இது அறிவாற்றல் மறுசீரமைப்பு என்று அழைக்கப்படுகிறது, மேலும் இது புத்த உளவியலில் ஒரு பொதுவான நடைமுறையாகும். எங்கள் எதிர்மறை எண்ணங்களின் உண்மையை நாங்கள் சவால் செய்கிறோம், அவற்றை மிகவும் நேர்மறையான மற்றும் யதார்த்தத்தை அடிப்படையாகக் கொண்ட யோசனைகளால் மாற்றுகிறோம். உதாரணமாக, நான் ரொம்ப நல்லவன் இல்லை என்பதை என்னால முன்னேற முடிகிற திறமைகளும் திறமைகளும் எங்கிட்ட இருக்கு என்று மாற்றலாம். இந்த மாற்றம் நம்மை வலுவாக உணர வைக்கிறது மற்றும் நம்மை ஏற்றுக்கொள்ள உதவுகிறது. கெட்ட எண்ணங்களிலிருந்து விடுபட மந்திரங்கள் மற்றொரு பயனுள்ள வழியாகும். மந்திரங்கள் என்பது மனதை அமைதிப்படுத்தவும் நேர்மறையான மனநிலையைக் கொண்டுவரவும் மீண்டும் மீண்டும் கூறப்படும் சொற்கள் அல்லது சொற்றொடர்கள். நான் போதும் அல்லது இதுவும் கடந்து போகும் போன்ற மந்திரங்கள் நம்மை அமைதிப்படுத்தவும் நன்றாக உணரவும் உதவும். இந்த மந்திரங்களை நாம் திரும்பத் திரும்பச் சொல்லும்போது நம் மனதை அமைதியும் வலிமையும் நிறைந்த இடமாக மாற்றிக்கொள்கிறோம். கெட்ட எண்ணங்களைச் கையாளும் போது சுய இரக்கமும் மிகவும் முக்கியம். பெரும்பாலும் நாம் நம்மிடம் மிகவும் கடினமாக இருக்கிறோம், நம்மை மிக விரைவாக தீர்ப்பளிக்கிறோம். புத்தத்தில் சுய இரக்கத்தின் நடைமுறை என்பது ஒரு நண்பருக்கு நாம் கொடுக்கும் அதே கருணை மற்றும் புரிதலுடன் நம்மை நடத்துவதாகும். நம்மிடம் கருணை காட்டுவதன் மூலம் நம்மை நாமே பொறுமையாகவும் புரிந்து கொள்ளவும் கற்றுக்கொள்கிறோம். இது மோசமான எண்ணங்களையும் உணர்வுகளையும் சமாளிக்க நமக்கு உதவுகிறது. கெட்ட எண்ணங்களை சமாளிக்க தியானம் ஒரு சிறந்த வழியாகும்.
தியானத்தின் போது நம் எண்ணங்கள் வருவதையும் போவதையும் அவற்றில் சிக்கிக் கொள்ளாமல் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பயிற்சி நம் எண்ணங்கள் கல்லில் அமைக்கப்படவில்லை மற்றும் நாம் யார் என்பதை வரையறுக்கவில்லை என்பதைக் காண உதவுகிறது. எதிர்மறை சிந்தனை முறைகளை சமாளிக்கவும் அவற்றை மிகவும் உதவியாக மாற்றவும் இது எங்களுக்கு இடம் அளிக்கிறது. நேர்மறையான செயல்களில் ஈடுபடுவதும் மிகவும் முக்கியம். நமக்கு எது சந்தோஷத்தை தருகிறதோ, எது சந்தோஷத்தை தருகிறதோ, எது அன்பாக இருக்கிறதோ அதைப் பற்றியே யோசித்தால் நம்மால் யோசிக்கும் விதத்தை மாற்றிக்கொள்ள முடியும். இந்த விஷயங்களில் பங்கேற்பது நமக்கு நன்றாக உணர உதவுகிறது மற்றும் எதிர்மறை சிந்தனை முறைகளில் சிக்கிக் கொள்ளாமல் தடுக்கிறது. கவனம் செலுத்துவதன் மூலமும், நாம் நினைக்கும் விதத்தை மாற்றுவதன் மூலமும், நமக்கு நாமே கருணை காட்டுவதன் மூலமும் எதிர்மறை எண்ணங்களின் சுழற்சியை நிறுத்தி மிகவும் சீரான மற்றும் மகிழ்ச்சியான சிந்தனைக்கு இடமளிக்கலாம். இந்த நடைமுறை வாழ்க்கையின் நிச்சயமற்ற தன்மைகளை சமாளிக்க நமக்குத் தேவையான தெளிவையும் அமைதியையும் தருகிறது. பாடம் ஐந்து, பொறுமையையும் இரக்கத்தையும் வளர்த்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கையின் சவால்கள் மற்றும் நிச்சயமற்ற தன்மைகளை சமாளிப்பதற்கான முக்கிய நற்பண்புகளாக பொறுமை மற்றும் இரக்கத்தை புத்தம் வலியுறுத்துகிறது. பொறுமை கடினமான சூழ்நிலைகளை அதிகமாக இல்லாமல் வழிநடத்த உதவுகிறது. அதே நேரத்தில் இரக்கம் மற்றவர்களுடனும் நம்முடனும் அர்த்தமுள்ள வழியில் இணைக்க அனுமதிக்கிறது. பொறுமை என்பது எல்லாம் அதன் சொந்த நேரத்தில் வெளிப்படுகிறது என்பதை புரிந்து கொள்வதாகும். எங்கள் வேகமான உலகில் திட்டமிட்டபடி விஷயங்கள் நடக்காதபோது விரக்தியடைவது எளிது. வாழ்க்கையின் இயற்கையான ஓட்டத்தை அங்கீகரிப்பதன் மூலமும், சரியான நேரம் வரும்போது விஷயங்கள் நடக்கும் என்று நம்புவதன் மூலமும் பொறுமையைத் தழுவ புத்தம் நமக்குக் கற்பிக்கிறது. இந்த முன்னோக்கு மன அழுத்தத்தை குறைக்கிறது மற்றும் சவால்களை கருணையுடன் கையாள அனுமதிக்கிறது. இரக்கம், மறுபுறம், நமக்கும் மற்றவர்களுக்கும் இரக்கத்தையும் புரிதலையும் விரிவுபடுத்துவதை உள்ளடக்குகிறது. நாம் சிரமங்களை எதிர்கொள்ளும்போது நம்மீது இரக்கம் காட்டுவது சுய விமர்சனம் மற்றும் எதிர்மறையான சுய பேச்சைத் தவிர்க்க உதவுகிறது. அதற்கு பதிலாக, நாம் ஒரு நண்பருக்கு வழங்கும் அதே அக்கறையுடனும் பச்சாத்தாபத்துடனும் நம்மை நடத்துகிறோம். இந்த சுய இரக்கம் உணர்ச்சி பின்னடைவு மற்றும் உள் அமைதியின் உணர்வை வளர்க்கிறது. பொறுமை மற்றும் இரக்கத்தை கடைபிடிப்பது மற்றவர்களுடனான நமது தொடர்புகளுக்கும் நீட்டிக்கப்படுகிறது. மற்றவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் அல்லது பதிலளிக்கிறார்கள் என்பதை நம்மால் பெரும்பாலும் கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் நாம் எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதை நாம் தேர்வு செய்யலாம். மற்றவர்களின் செயல்களை எதிர்கொள்ளும் போது அமைதியாக இருக்க பொறுமை நமக்கு உதவுகிறது. அதே நேரத்தில் இரக்கம் அவர்களின் போராட்டங்களில் பச்சாதாபம் கொள்ளவும் ஆதரவை வழங்கவும் அனுமதிக்கிறது. இந்த நல்லொழுக்கங்களை நம் அன்றாட வாழ்க்கையில் இணைப்பது நினைவாற்றல் மற்றும் நனவான முயற்சியை உள்ளடக்கியது. தாமதங்கள் அல்லது பின்னடைவுகளை எதிர்கொள்ளும் போது பொறுமையாக இருக்க வேண்டும். நாமும் மற்றவர்களும் தவறு செய்யும்போது கரிசனை காட்ட வேண்டும் என்பதை நாம் ஞாபகப்படுத்தலாம். இந்த நடைமுறைகள் நமது உணர்ச்சி நல்வாழ்வை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் நம்மைச் சுற்றி மிகவும் இணக்கமான மற்றும் புரிந்து கொள்ளும் சூழலை உருவாக்குகின்றன.
பொறுமை மற்றும் இரக்கத்தை வளர்ப்பதன் மூலம் வாழ்க்கையின் நிச்சயமற்ற தன்மைகளை அமைதி மற்றும் கருணை உணர்வுடன் வழிநடத்தலாம். நம்முடனும் நம்மைச் சுற்றியுள்ளவர்களுடனும் ஆழமான தொடர்புகளை வளர்க்கலாம். முடிவில், புத்தத்தின் போதனைகள் கட்டுப்பாட்டை எவ்வாறு விடுவிப்பது மற்றும் வாழ்க்கையின் நிச்சயமற்ற தன்மைகளில் அமைதியைக் கண்டறிவது என்பது பற்றிய மதிப்புமிக்க நுண்ணறிவுகளை வழங்குகின்றன. நாம் கட்டுப்படுத்தக்கூடியவற்றை அடையாளம் காண்பதன் மூலமும், கட்டுப்படுத்த முடியாததை ஏற்றுக்கொள்வதன் மூலமும், நினைவாற்றலைக் கடைப்பிடிப்பதன் மூலமும், எதிர்மறை எண்ணங்களை சவால் செய்வதன் மூலமும், பொறுமை மற்றும் இரக்கத்தை வளர்ப்பதன் மூலமும் வாழ்க்கையின் சவால்களை கருணை மற்றும் உள் அமைதியுடன் வழிநடத்தலாம். இந்த படிப்பினைகளைத் தழுவுவது தேவையற்ற மன அழுத்தத்தையும் பதட்டத்தையும் விட்டுவிட அனுமதிக்கிறது. இது மிகவும் சீரான மற்றும் நிறைவான வாழ்க்கைக்கு வழிவகுக்கிறது.